பொதுவாக சபை கூடுகைகளில் கலந்து கொள்ளுகிற பொழுது ஆண்டவரை துதியுங்கள், ஸ்தோத்திரியுங்கள், மகிமைப்படுத்துங்கள், அவருக்கு நன்றி செலுத்துங்கள் என்றெல்லாம் சொல்லி விசுவாசிகளை கர்த்தருக்கு நன்றி செலுத்த தூண்டுகின்ற ஒரு அந்த செயல்பாடு இருக்கும். அந்த மாதிரி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள், உன் வாழ்விலே செய்த எண்ணிலடங்காத நன்மைகளை நினைத்துப்பார். எத்தனை எத்தனையோ நன்மைகளை செய்தார், எத்தனை எத்தனையோ விதங்களில் உனக்கு அவர் ஆதரவாக இருந்தார், எத்தனை எத்தனையோ விதங்களில் உங்களை தேற்றினார், ஆற்றினார், எத்தனை எத்தனை விதங்களிலோ உன்னை உயர்த்தினார். அப்படிலாம் சொல்லுகிறவல்ல சிலருக்கு அது பொருத்தமாக இருக்கும், அதில் நிறைய பேருக்கு அது பொருத்தமே கிடையாது. கர்த்தர் செய்த நன்மைகளை எண்ணி எண்ணி பார், எண்ணி எண்ணி துதி, ஸ்தோத்திரம் பண்ண அப்படி சொல்லுகிறவங்க நிறைய பேருக்கு ஒன்றுமே ஞாபகத்தில் வரதில்லை. எந்த நன்மையை நம்ம ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொண்டோம், எந்த உதவியை பெற்றுக்கொண்டோம், எந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டோம் என்பது அவர்களுடைய இருதயத்தில் இருக்கிற உண்மையான உணர்வாக இருக்கும். ஏன் ஏனென்றால் உண்மையிலே அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்டு சொல்லும்படியான சில நன்மைகளை ஆண்டவரிடத்தில் பெற்ற அனுபவம் இல்லை. ஆனாலும் போதகர் என்ன செய்கிறார், இல்லை ஆராதனை நடத்துகிற என்ன சொல்கிறார்கள், ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்துப்பா நினைத்துப்பா நினைத்துப்பா. இவங்க நினைச்சு பார்த்தாங்க, ஒன்றும் வரல. இருந்தாலும் இவர் திரும்ப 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 சொல்லுகிற பொழுது எத்தனையோ நன்மைகள் அப்படி சொல்லுகிறவங்கள சில வேளை பார்த்தீங்கன்னா சில போதகர்கள் சொல்லி சொல்லி கடைசியில் இன்றைக்கு நீ உயிரோடு இருக்கிறாய் பார், அதுவே பெரிய நன்மை. ஏன்னா நம்மை விட்டு எத்தனை பேர் கடந்து சென்று விட்டார்கள், நம்முடன் வாழ்ந்தவர்கள் எத்தனை பேர் இன்றைக்கு இல்லை. எத்தனையோ பணக்காரங்க போயிட்டாங்க, எத்தனையோ அரசியல்வாதி போயிட்டாங்க, நம்மோடு இருந்தவர் எத்தனையோ ஊழியக்காரங்க போயிட்டாங்க. நீ இருக்கிறாய் என்றால் கர்த்தர் உண்மையில் பாராட்டின கிருபை என்று சொல்வார்கள். அதை இன்னும் கொஞ்சம் டீப்பாக சிந்திச்சா, அப்போ போயிட்டவங்க எல்லாம் கிருபை இல்லாதவங்களா? நாம் இருக்கிறதுனால கிருபை பெற்றவங்க, நம்ம விட நல்லவங்க கொஞ்சம் பேர் போயிருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த கூற்றுப்படி பார்க்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த கிருபை கிடைக்கல. அப்போது தேவன் ஏன் பாரபட்சமாக கிருபை கொடுக்குறார் இப்படிலாம் சிந்திக்கிற வழிகள் இருக்கிறது. இப்போ நம்ம சப்ஜெக்டுக்கு வருவோம். நன்மை செய்திருக்கிறார், உனக்கு பல உதவிகளை செய்திருக்கிறார்னு சொல்லிவிட்டு நிறைய பேருக்கு வந்து அது என்ன நன்மைன்னு யோசிக்க முடியறதில்லை. அதனால தான் சில நேரத்தில் சாட்சி சொல்லுங்கன்னு சொல்கிறவங்கள ஜனங்கள் யோசித்து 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 கடைசியில் ஏதாவது ஒன்று சொல்லணுங்கிறதுக்காக விதமாக கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் நான் வீட்டிலிருந்து ஒரு பஸ்ஸிற்காக ஜெபித்த பொழுது கர்த்தர் ஒரு பஸ்ஸை ஏற்பாடு செய்து கொடுத்தார். நான் சுகமாக அந்த சபைக்கு வந்து சேர்ந்தேன். எந்த விதமான சேதமெல்லாம் கர்த்தர் காத்தா, கர்த்தருடைய ப பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக அப்படின்னு எதையாவது ஒன்று சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லுவான். ஆனால் கர்த்தர் செய்தார். சங்கீதக்காரன் சொல்லுகிற பொழுது இதை நீரே செய்தீர் என்று சொல்லி உமக்கு நான் உம்மை நான் துதிப்பேன்னு சொல்லுவோம். அப்போ கர்த்தர் ஒரு நன்மை செய்திருக்கார், நினைத்துப்பார் நினைத்துப்பார். சிலர் ஆண்டு இறுதி கூட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா எத்தனையோ நன்மைகள் உனக்கு சரி, எத்தனையோ நன்மைகள் உனக்கு சரி, எத்தனையோ நன்மைகள் உனக்கு சரி. யோசித்து பார்ப்பாங்க, ஒன்றுமே அதாவது நினைவில் வரும்படி ஒன்றும் இல்லை. இறுதியில் ஏதாவது ஒரு கன்க்ளூஷனில் சரி நமக்கு தெரியாமலே ஆண்டவர் ஏதோ நம் நன்மை செஞ்சிருக்கிறார், அதனால் நம்ம எதுக்கும் நம்ம சோத்திரம் பண்ணிவிடுவோம். ஏன்னா சோத்திரம் பண்ணாமல் போனால் ஒருவேளை இப்போ இருக்கிற நன்மையும் காணாம போயிட போகுது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், எந்த நன்மையும் அவங்க நினைத்து பார்க்கும் பொழுது இல்லை, அப்படி சொல்லும்படியாக குறிப்பிட்டு சொல்லும்படியாக ஒரு நன்மை அவங்களுக்கு இல்லை. அதனால் நம்ம சோத்திரம் சோத்திரம் அல்லையான்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னு சொன்னால் ஏதோ ஆண்டவர் நமக்கு நன்மை செஞ்சிருப்பார், நமக்கு தெரியலை, அதனால் தெரியலைங்கிறதுக்காக நம்ம துதி செலுத்தாமல் போனால் அதனால் கர்த்தருடைய கோபத்தை சம்பாதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோன்னா ஒரு ஆண்டமாக சோத்திரம் ஆண்டவரே நீர் செய்த நன்மைக்காக நன்றி. பாடல் கூட இருக்கும், எத்தனையோ நன்மைகளை நீர் செய்தீரே, எண்ணிலடங்கா நன்மைகளை நீர் செய்தீரே. ஆனால் யோசிச்சு பார்த்தா எண்ணிலடங்குற விரல் விட்டு எண்ணுகிற நன்மை கூட நிறைய பேருக்கு வராது. இது எதற்கு சொல்ல, கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக நம்ம சில காரியங்களை சிந்திக்கணும். அப்போது யோசிச்சு பார்த்தா நன்மை ஞாபகம் இல்லை, ஏதோ ஒன்றை செஞ்சிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன்றை யோசித்து கொள்ள வேண்டும், ஆண்டவர் நமக்கு நன்மை செய்தார் என்று நம்முடைய ஆத்துமா நம்முடைய மனம் சொல்ல முடியாவிட்டால் ஆண்டவருக்கு நாம் நன்மை நன்றி என்று சொல்வதில் அர்த்தம் இருக்குமா? இப்போ ஒருத்தரை பார்த்து நீங்கள் போய் சொல்கிறீங்க, ஐயா உங்கள் தயவில் தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், நீங்கள் வந்து உங்கள் உங்கள் புண்ணியத்தில் தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அவர் கேட்குறார், நான் உங்களுக்கு என்ன புண்ணியம் செஞ்சேன், உங்களுக்கு நான் என்ன பண்ண, ஒன்றுமே பண்ணலையே, எனக்கு புதுசாக இருக்க நீங்கள் சொல்கிறத பார்த்தா நான் உங்களை பற்றி நினச்சி பார்க்குறது கூட கிடையாது. இப்போ திடீர்னு வந்து நான் தான் என் புண்ணியத்தில் வாழ்கிறேன்னு சொல்கிறீங்களே என்னன்னு கேட்டால், இல்லைங்க அதெல்லாம் சொல்ல முடியாது, உங்கள் தயவில் தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், உங்கள் புண்ணியம்தான் அப்படிங்கிற. அப்போ அவர் என்ன சொல்லுவார், ஏதோ பிர மன ரீதியான பிரச்சனை போல் இருக்குது, நாம் ஒன்றுமே செய்யலை, நமக்கு நன்றி செலுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க உலக மனுஷனே. அப்போது ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்துகிற பொழுது, துதி செலுத்துகிற பொழுது, எண்ணிலடங்காத நன்மைகளை நீ செய்தீர்னு சொல்லுகிற பொழுது ஆண்டவர் வந்து பார்க்குறார், ஒரு நன்மை செய்த தேவனிடத்தில் நன்மை பெற்ற அனுபவம் இல்லை. ஆண்டவர் எப்பவுமே நன்மை செய்கிறவர், எப்பொழுதுமே நன்மைகளை ஆயத்தமாக வைத்திருக்கிறார். ஆனால் அந்த நன்மையை நாம் பெற்றோமா, அந்த நன்மையை நாம் அனுபவித்தோமா அப்படி பார்க்கும் பொழுது இல்லை. அப்போது ஆண்டவர் செய்தார் என்று நிச்சயமாக நம்முடைய ஆத்துமா நம்ப முடியாத சூழல்ல சபையிலேயோ பிற கூட்டங்களிலேயோ போய் நின்று கொண்டு ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக நன்றி துதி ஸ்தோத்திரம் அப்படி சொல்லுகிற பொழுது ஆண்டவர் உண்மையிலே God cannot be pleased. ஏன்னா அவரது நன்மை பெற்ற அனுபவம் நமக்கு இல்லை. ஏதோ ஒரு பக்திக்காக நம்ம சொல்கிறோம், இல்லைன்னு சொன்னால் ஒரு கட்டாயத்துக்காக. ஐயோ பாஸ்டர் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துகிறார், நீ செய்த நன்மைக்காக நன்றி செலுத்து, கர்த்தரை மறந்து விடாதே, என் ஆத்துமாவே என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை மறந்து விடாதே, அவர் செய்த நன்மைகளை மறந்து விடாதேன்னு நமக்கு வார்த்தை வேற வருது.
ஆனால் யோசித்து பார்க்கும் பொழுது இல்லை, ஆண்டவர் ஒருபோதும் ஆண்டவர் நமக்கு செஞ்சிருக்கிறான்னு சொல்லும்படியாக நன்மைகள் இல்லாத பொழுது ஒரு கடமைக்காக பக்திக்காக நன்றி செலுத்துவோம் என்றால் அந்த நன்றியை ஆண்டவர் விரும்புவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன சொல்ல வரீங்க பிரதர்? ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறது தவறா? இல்லை. தேவன் எல்லா நன்மைகளுக்கு மேலாக நமக்கு சிலுவையில் இரத்தத்தை சிந்தி பாவ நிவாரணம் செய்து நாம் தேவனுடைய பிள்ளையாவதற்கு எல்லா காரியங்களையும் செஞ்சிருக்கிறார். அவருடைய ஜீவனை கொடுத்து நமக்கு ஜீவனை பெற்று கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் பெரிய நன்மைகள். அதற்கு அப்பால் தான் உலக பிரகார நன்மைகள். ஆனால் கேள்வி என்னவென்றால், நாம் அதை அனுபவித்தோமா? ரட்சிப்பை நாம் அனுபவிக்காமல் நீர் சிந்தின ரத்தத்துக்காக நன்றி, நீர் அடைந்த பாடுகளுக்காக நன்றி, நீர் கொடுத்த ஜீவனுக்காக நன்றி சொன்னால் யூஸ்லெஸ், மீனிங்லெஸ். நாம் தேவனால் நன்மை பெற்ற நிச்சயமில்லை என்றால் நாம் அவைகளை குறித்த ஆண்டவர் நன்றி செலுத்த அர்த்தம் இல்லை. ஆண்டவர் எப்பொழுதுமே நாம் ரியலிஸ்டிக்காக இருக்க விரும்புகிறார். உண்மையாக இருக்கணும், யதார்த்தமாக இருக்கணும். அப்போ என்ன நன்மை செய்தார்னு சொல்கிற ஒன்றுமே இல்லையா? வாழ்க்கையில் விரக்தியோடு இருக்கிறோம், சோர்வோடு இருக்கிறோம், சஞ்சலத்தோடு இருக்கிறோம், ஒரு நன்மை இல்லைன்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் வந்து ஆராதனை வேளையில், துதி வேளையில் சோத்திரம் சோத்திரம் அல்லேலூயா, உமக்கு நன்றி நன்றி நன்றி, எண்ணில் அடங்காத நன்மைகளை செய்தீரே, ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் செய்தீரே, கோடா கோடி நன்மைகள் செய்தீரேன்னு சொல்லுகிறோம். ஆனால் அது அர்த்தமற்றதாக இருக்கிறது அல்லவா? அப்போ என்ன பண்ணணும்? முதலாவது தேவன் நமக்கு செய்த பெரிய நன்மை ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பை நம்ம பெற்றிருக்கணும். ரட்சிப்பை பெற்றவன் எப்பொழுதும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாம். ஹெல்த் இருந்தாலும் சரி, இல்லாமல் இருந்தாலும் சரி, பணம் இருந்தாலும் சரி, இல்லாமல் இருந்தாலும் சரி, உறவு இருந்தாலும் சரி, இல்லாமல் இருந்தாலும் சரி, அவன் எப்பொழுதும் ஆண்டவர் நன்றி செலுத்தணும். ஏன்னா அவனுக்கு எல்லாவற்றையோட ஒரு பெரிய நன்மை கிடைத்திருக்கு. அதான் ரட்சிப்பின் நன்மை, தேவனுடைய பிள்ளையாகிற நன்மை. ஒன்று யோவான் மூன்றாம் மத்திய ஒன்றாம் வசனம் என்ன சொல்லுகிறது? நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதால் தேவன் நம்மேல் பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். ரோமர் ஐந்து எட்டு சொல்லுகிறது, நாம் இன்னும் பாவிகளாக இருக்கும் பொழுது அவர் நமக்காக மரித்ததினாலே தம்முடைய அன்பை விளங்க பண்ணினார். அப்போது தேவன் நமக்காக நன்மைகளை ஆயத்தமாக வைத்திருக்கிறார். அந்த நன்மைகளை பெறாமல் அவருக்கு நன்றி செலுத்தி கொண்டிருப்பதே ஒரு போலி பக்தி வாழ்க்கை. அவர் எனக்கு செய்தார்னு சொல்ல முடியலை. எனக்கு ஒரு அமைதியை கொடுத்தார், எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தார், எனக்கு ஒரு தைரியத்தை கொடுத்தார், எனக்கு பரிசுத்தத்தை கொடுத்தார், எனக்கு நல்ல சுபாவத்தை கொடுத்தார், எல்லா சூழல்களையும் என்னை வாழ வைத்தார் சொல்ல முடியலைன்னா நன்றி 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 என்று சொல்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. எனவே சொல்லும்படியாக தேவன் நமக்கு ஆயத்தமாக வைத்திருக்கிற நன்மைகளை முதலாவது நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், நம்ம அனுபவிக்கணும். ரட்சிப்பை அனுபவிக்கணும், மறுபிறப்பை அனுபவிக்கணும், தேவனுடைய பிள்ளையா வாழ்கிற அந்த அனுபவத்தை அனுபவிக்கணும், தேவ உறவை அனுபவிக்கணும். உலகத்தில் நம்மை நடத்தினதை நம்ம உணரணும். நமக்கு ஆறுதல் தந்ததை, நமக்கு ஆதரவாக இருந்தது, நமக்கு சமாதானம் தந்ததை, நமக்கு சந்தோஷம் தந்ததை, நம்மை தைரியப்படுத்த, நம்மை திடப்படுத்தினதை, நம்மை வாழ வைத்ததை நாம் உறுதியாக உணரணும். உணரணும்னா நம்ம அனுபவிக்கணும்.
அனுபவித்து விட்டு நன்றி செலுத்துறது தான் ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கும். எனவே நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்கன்னு சொல்லுகிற பொழுது என்னத்தை சொல்கிறதுக்கு அப்படின்னு மனம் யோசிக்கிற பொழுது நன்றி ஆண்டவரே, கோடி நன்றி, ஆயிரம் நன்றி சொன்னால் அது ஒரு மத பக்திக்காக செய்கிறது அர்த்தம் வருது. எனவே நன்மை தேவனால் எப்பொழுது நமக்கு ஆயத்தமாக இருக்கிறது. அந்த நன்மைகளை குறித்து மனுப்புத்திரருக்காக தேவன் செய்திருக்கிற நன்மைகள் எவ்வளோ பெரிதாக இருக்கிறது சங்கீதத்திலே வாசிக்கிறோம். எனவே நன்மைகளை அனுபவிப்போம், நன்றி செலுத்துவோம். அதுதான் தேவனுக்கு மகிமையானது.